சென்னை அணி நடப்பு IPL சீசன்ல இருந்து வெளியேறி இருந்தாலும் அந்த அணியோட நம்பிக்கை நட்சத்திரமா திகழும் தல தோனி பற்றிய செய்திகளை தினமும் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் அவர் இந்த ஆண்டுடன் IPL இருந்து ஓய்வு பெறப் போகிறாரா என்பது பற்றிய செய்திகள் தான் இணையதளங்களில் நிரம்பி வருகிறது. இந்த நிலையில டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து தாம் ஓய்வு பெற்றது ஏன் என தோனி தெரிவிச்சிருக்காரு. இந்திய அணிக்காக நீண்ட ஆண்டுகளா சர்வதேச கிரிக்கெட்ல விளையாடும் போது குடும்பத்தோட நேரம் செலவிட வாய்ப்பே கிடைக்காது. 2015ஆம் ஆண்டு வரை இந்திய அணிக்காக 3 வடிவங்களை விளையாடினேன். ஆனா சொந்த ஊர்ல நான் இருப்பது அரிதாக மாறியது. ஒவ்வொரு கிரிக்கெட் தொடருக்கும் இடையில 5 அல்லது 6 நாட்கள் தான் இடைவெளி இருக்கும். அப்போது கூட சில அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டிய தேவைகள் இருக்கும். அதே போல வேறு மைதானங்களுக்கு பயணிக்க வேண்டிய நிலைகளும் வரும். அதனால எனது சொந்த ஊரான ராஞ்சியில 2 நாட்கள் தங்குவதே பெரிய விஷயமாகியது. அந்த 2 நாட்கள்ல தான் அனைத்து சொந்த விஷயங்களையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். 2015ஆம் ஆண்டுக்கு பின் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவிட வேண்டும் என முடிவு செய்தேன். ஏனென்றால் பெற்றோருக்கு வயதாகிக் கொண்டே போவதை உணர்ந்தேன். அதேபோல் மனைவியிடமும் நேரம் செலவிட முடியாத நிலை இருந்தது. எனது குழந்தையும் வளர்வதை அறிந்தேன். அதனால் தான் 2014ஆம் ஆண்டு இறுதியிலேயே எனது ஓய்வை அறிவித்தேன் என தோனி தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற உலகளவில் நடைபெறும் விளையாட்டுச் செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள Sports Life சேனலை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.